கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் அவனுடனே இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாலமோன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டான். நிறைவான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டான். ஞானம் வேண்டுமென்று கேட்ட அவனுக்கு தேவன் யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு ஞானத்தை நிறைவாய் கொடுத்து அதோடு கூட பேரையும் புகழையும் அருளி செய்தார். ஆம், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவராலே ஆகும். ஐயோ, படிப்பு ஏறவில்லையே, வேலை இல்லையே, இப்படி பலவித குறைவுகளோடு என்று காணப்படுகிறீர்களா? அவரை தேடுபவர்களுக்கு ஆண்டவர் நிறைவான பலனை தந்து அவர்களை கனப்படுத்துவார். உங்களையும் ஆண்டவர் கனப்படுத்துவார் என்பதை விசுவாசித்து அவருக்கு பிரியமான நீதியின் வழியில் நடந்து அவர் கரத்திலிருந்து அவரால் உண்டாகும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.